அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
ஸ்ரீ சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனியே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் நடைபெறும். இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் கொடுப்பவர்களும் உணவை சாப்பிட்டு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் அவர்கள் நோய்களை பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர் கருதுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் இங்கேவாய் மச்சமுனி நந்திதேவர் கோபான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானி மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவூரார்
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமான் நின்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காசாய வடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னனுக்கு மேற் சொல்ல யாருக்கும் தலையில அரசு என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்ணமலமானே. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இந்த நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. முருகாசனம். இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் பொரியல் வழங்க கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கேற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூசர் குடும்பத்துல மற்றும் காலஞ்சென்ற திருமதி ஆர் பகவதி அம்மா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அவர்கள் நினைவாகவும் அவங்க கொடுக்கிறது.
அவர்கள் கணவர் ராஜகோபாலன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள். காலஞ்சென்ற திருமதி ஆர் பகவதி அம்மா அவர்களின் பிறந்த நாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் ராஜகோபாலன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் காலஞ்சென்ற டாக்டர் டி வி முத்தையா ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் டாக்டர் டி எம் வைகுண்டராமன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் டி எம் பூரணலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். காலஞ்சென்ற டாக்டர் டி வி முத்தையா ஐயா அவர்கள் நினைவாக இன்று அவர்களுக்கு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குமாரர்கள் டாக்டர் டி எம் வைகுண்டராமன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் டி எம் பூரணலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரிய வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரௌண்ட் ஆஸ்பத்திரிகளுக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா ரெண்டு வீடியோ
ஐயா வாங்க, ஐயா வாங்க, வெளியே வாங்க.
முன்னாடி வாங்க. அப்படி கொடுக்க முடியும். ஆ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சாதாரண அவங்க எட்டு யோச தலைமையில் மற்றும் காலஞ்சென்ற திருமதி ஆர் பகவதி அம்மா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருக்கும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் ராஜகோபாலன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற டாக்டர் டி வி முத்தையா ஐயா அவர்களின் நினைவாக அவர்களுக்கு இன்று நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இருக்கும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் டாக்டர் டி எம் வைகுண்டராமன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் டாக்டர் டி எம் பூரணலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. பக்கத்து பெட்டு பக்கத்து வார்டெல்லாம் பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. சாப்பிட்டுட்டு அதே தட்டுல திரும்ப நின்று வாங்குறதுக்கு வரிசையில வர வேண்டாம். ஏன் நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரை சேர்த்திருக்கு? யாரை சேர்த்திருக்கீங்க ஆஸ்பத்திரி? சித்தப்பாவா? எந்த ஊரு? எந்த ஊரு?
கடந்த பதினோரு வருடங்களாக தினமும் நடக்கிற அன்னதானம். கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்தோம். மாநகராட்சி அதிகாரி அனுமதியோட ஜிஹெச்சுக்குள்ள பேர்கால வார்டுல. நீங்க ஆஸ்பத்திரியில நம்ம வரீங்க. யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? ஓல ஓல எங்க இருக்குது? கயத்தாறு பக்கம். ஆ, என்ன செய்யுதுமா?
இளவு கணக்கா இருக்கு.
இழப்பா? உங்களுக்கு யாரை சேர்த்திருக்கு? மகளா? பிரக பிரசவத்துக்கு மகனா?
அவன்
என்ன செய்து? சரி சரி. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. அண்ணா
அந்த தட்டு தட்டியா
வைக்க முடியாதுக்கா. ஒரு சாப்பாட்டுல சாம்பார் கொஞ்சம் தயிர், அது அங்க உள்ள ஆளுக்கு. உங்களுக்கு ஒரு தட்டுல சாம்பார் கொஞ்சம் தயிர் வேண்டாம்னா இதுலதான் வைக்கணும். என்ன? ஆ, அது இதுல வைக்கணும். சரியா? ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்களோ?
ஆமா.
யாரை சேர்த்திருக்கீங்க? எந்த ஊரு? கோயில்பட்டியா? முனஞ்சிப்பட்டி. பாட்டி சாப்பிட வேணுமா? உங்களுக்கு யாருமா சேர்த்திருக்கா ஆஸ்பத்திரியில? எந்த ஊருமா? சாப்பிட வேணுமாக்கா? இதுல தயிரா? குடிக்க தண்ணி புடிச்சுக்கிடுங்கன்னா ஒரே ஆளு பத்து பாத்திரம்னாலும் கொண்டு வரலாம். பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு வாங்கி கொடுங்க, முடியாதவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு. மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளை பூண்டு சீரகம் இஞ்சி போட்டு கையில எடுங்கம்மா.
அண்ணா எனக்கு ஒரு பிளேட்.
அன்னதான உபயதாரர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அத்தை சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் காலஞ்சென்ற திருமதி ஆர் பகவதி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையம் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் ராஜகோபாலன் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற டாக்டர் டி வி முத்தையா ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையம் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் டாக்டர் டி எம் வைகுண்டராமன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் டாக்டர் டி எம் பூரணலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம். இந்த குருநாதர் தான் ஐயா கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர்ல இருக்கிறாங்க. மஞ்சள் துணி போட்டு உட்கார்ந்து இருக்காங்கல்ல, திருச்சி துறையூர்ல போனா திருச்சி துறையூர்ல இருக்கிறாங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆர்வம்
நான் பூசணி கூட்டு, மாங்காய் ஊறுகாய், மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
குடிக்கிற முறையே தெரியல.
சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க.
ரெடியா இருக்கிறோம்.
பாத்திரம் இருந்தா பாத்திரத்துல வாங்கிட்டு போங்க.
இருக்கிறது அசால்ட்டா
உணவை வீண் பண்ணாம சாப்பிடுங்க. நீங்க வீண் பண்ற சாப்பாடு இன்னொரு நாள் சாப்பிட
கஷ்டப்பட்டு தான் கொடுக்குறோம்.
அசால்ட்டா எடுக்காதீங்க. அந்த கட்டு கொண்டு போறதை நீங்க தான் கவனமா வரணும். வேட்டியில போட்டு தானே வந்திருக்கீங்க. போட்டு.